உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். அர்ஜுனா எம்பியால் தாக்கப்பட்டவருக்கு நேர்ந்த கதி. யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். போலீஸ் அதிகாரியின் காதை கடித்து துப்பிய நபர், நடந்தது என்ன? போலீஸ் உத்தியோகத்தர் மீது அதிரடி தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
நாட்டில் ஏற்பட்டுள்ள கடவுச்சீட்டு வரிசைகளை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் வரும் தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்னர் அகற்றுவதற்கு தீர்மானித்துள்ளதாக குடிவரவு குடியகல்வு துறையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அடுத்த வாரத்திற்குள் 24 மணி நேர சேவை தொடங்கப்படுவதால் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையில் உள்ள அனைத்து ஊழியர்களும் பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரவும் பகலும் உழைக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடவுச்சீட்டு வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையில் உள்ள அனைவரின் கூட்டு பொறுப்பாகும். தகுதி வாய்ந்த அதிகாரியாக இருப்பதால் நாங்கள் அவ்வாறு செய்ய உறுதியளிப்போம் என்றும் அவர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த பிரச்சினை கடந்த கால அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உள்ளிட்ட இருவருக்கிடையில் நடந்த கைகலப்பில் படுகாயமடைந்த நபர் தற்போது அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த விடயத்தினை யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா உள்ளிட்ட இருவருக்கிடையில் நடந்த கைகலப்பில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றிற்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அங்கு காணொலி பதிவில் ஈடுபட்டார். இதன்போது அங்கு நின்ற நபர் தன்னை காணொலி பதிவு செய்ய வேண்டாம் என்று அர்ஜுனாவிடம் தெரிவித்தார். எனினும் அர்ஜுனா அதனை மீறி காணொலி பதிவில் ஈடுபட்டார். இந்த நிலையில் அர்ஜுனாவுக்கும் குறித்த நபருக்கும் இடையில் முறுகல் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைந்துள்ள திஸ்ஸ விகாரை மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை மீள கையளிக்குமாறு கோரி முன்னெடுக்கப்படும் போராட்டம் இரண்டாவது நாளாகவும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. காணி உரிமையாளர்களினால் முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவாக அரசியல் கட்சியின் ஆதரவாளர்கள் பலரும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் குறித்த போராட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், அரசியல் கட்சி ஆதரவாளர்கள், காணி உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் பௌத்தம் உன்மதம் வழிபடு, தையிட்டி என் மண் வழிவிடு, சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்று, கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பை நிறுத்து போன்ற பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்டம் இடம்பெறும் பகுதிக்கு அருகில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
அனுராதபுரத்தில் யாத்ரீகர்களிடமிருந்து பணம் மற்றும் நகைகளை திருடியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நபர் ஒருவர் போலீஸ் அதிகாரியின் காதை கடித்து தப்பிக்க முயன்றுள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த குறித்த அதிகாரி அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடமலுவ போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் துணை ஆய்வாளர் ருவன் வெலிசேயாவிலிருந்து ஸ்ரீ மகாபோதிக்கு செல்லும் பாதையில் பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரை போலீஸ் அதிகாரி கைது செய்ய முற்பட்ட போது அவரது காது மடலின் ஒரு பகுதியை கடித்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் சம்பவ இடத்திற்கு விரைந்த மற்றும் ஒரு அதிகாரியின் உதவியோடு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி அனுராதபுரம் தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் டொரண்டோவில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நோஜோகின் ஃபர்ஸ்ட் ட்ரஸ்ட் மற்றும் லோரன்ஸ் வீதிகளுக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபரும் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது என்பது பற்றிய விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இச்சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். 24 மணித்தியால காலப்பகுதியில் 3 வெவ்வேறு சம்பவங்களில் 6 போலீஸ் உத்தியோகத்தர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான முக்கிய தகவல். அர்ஜுனா எம்பியால் தாக்கப்பட்டவருக்கு நேர்ந்த கதி. யாழ் தையிட்டியில் வலுக்கும் போராட்டம், குவிக்கப்பட்டுள்ள போலீசார். போலீஸ் அதிகாரியின் காதை கடித்து துப்பிய நபர், நடந்தது என்ன? போலீஸ் உத்தியோகத்தர் மீது அதிரடி தாக்குதல். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.